விடைபெறும் ஹஜ்ஜப்ப நபிகள் நாயகம் வந்து மக்களுக்கு உபதேசம் செய்வதற்காக மக்கா நகரத்துல போய்கிட்டு இருக்காங்க. அப்ப பல் அப்பாஸ் அவங்க அவரோட ஒட்டகத்துல போறாங்க. அப்ப போய்கிட்டு இருக்கும்போது கசம் என்ற குணத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி நபிகள் நாயகத்திட்ட மார்க்க விளக்கம் கேட்பதற்காக வர்றாங்க. அப்ப வந்து கசம் அவர் ரொம்ப அழகா இருந்தாரு. அந்த ஃபலுல் அப்பாஸும் ரொம்ப அழகானவரா இருந்தாங்கன்று அந்த ஹதீஸை அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்றாங்க. அந்த பெண்ணும் அவரை போன்று அழகானவர்களா இருந்தாங்கன்று அந்த ஹதீஸ் அறிவிக்கிற சொல்றாங்க. அப்படி போகும்போது நபிகள் நாயகத்தை விளக்கம் கேட்க வந்த பெண் வந்து மேல பாக்குறாங்க. அவரை வந்து அவர் பார்வை வந்து அந்த மனிதர் மேல, அந்த இளைஞர் மேலையும், இந்த இளைஞரின் பார்வை அந்த பெண்ணு மேலே விழுதுங்க. அப்ப நபிகள் நாயகம் அவர் முகைவாய்க்கட்டையை பிடித்து இப்படி திருப்புறாங்க, திருப்பி விட்டுறாங்க. இதுல இருந்து நம்ம என்ன விளங்க முடியும்னா, அந்த காலத்துல நபிகள் நாயகத்திட்ட விளக்கம் அந்த பெண் விளக்கம் கேட்க வந்த பெண் வந்து முகமூடி வரல. அதுக்கு பிறகும் நபிகள் நாயகம் வந்து பெண்கள் எல்லாம் முகமூடி வரணும் என்ற சட்டத்தை போடல.